पर

திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய கழக செயலாளர் தங்க ஆனந்தன் அவர்களே பொதுக்குழு உறுப்பினர் கோபாலன் அவர்களே விடுதலைச் சிறுத்தை ஏற்பட்ட கூர் மேல பொறுப்பாளர்கள் தூகா விடுதலை சரியன் வாக்கா சென்னப்பன் மக்கள் நீதி மையத்தின் பொறுப்பாளர் விக்கிரமன் ஒன்றிய அவைத்தலைவர் திமுக கண்ணப்பன் ஒன்றிய துணை செயலாளர் சி பி ராஜவே ஊராட்சி மன்ற தலைவர் சக்கரவர்த்தி ஒன்றிய செயலாளர் பாமக ஆண்டவர் சிறுவன் சிபிஎம் ஒன்றைய செயலாளர் வெற்றி வீரன் காங்கிரஸ் அக்கரவாணி காங்கிரஸ் ராமலிங்கம் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் புதிய ராமரிக்கம் சிபிஐ ஒன்றிய செயலாளர் பால்வார் வட்டார செயலாளர் ஆர்பிஎஸ் சிபி தான் அவர்கள் திமுக ஒத்திரைச் செயலாளர் காத்தினாதன் ஒன்று தொழில் செயலாளர் வெற்றிவேந்தர் ராகுடன் வெற்றிவேந்தன் உள்ளிட்ட அலெக்சாண்டர் மற்றும் தன்னுடவர்த்தி மோகன் மணிகண்டன் அறிவழகன் வீரச்செந்தன் மணிமாளன் விநாயகமூர்த்தி விஜயகழவன் சண்முகம் நந்தீஸ்வர மண்டலத்தைச் சார்ந்த தொடர்களை மறுவலர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் கடலூர் மாவட்ட அவைத்தலைவர் மற்றும் திரு ஒன்றிய செயலாளர் சன்னீர் செல்வம் நந்தீஸ்வர மண்டலம் செந்தில் குமார் நந்தீஸ்வர மங்கலம் சிலம்பரசன் நந்தீஸ்வர மங்கலமும் அகிமை தாஸ் நந்தீஸ்வர மங்கலத்தின் கே என் குணசேகரன் அவர்கள எம் எஸ் கந்தசாமி அவர்கள கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் தொடர் திணைச் செயலர் அவர்கள் மற்றும் கே பழனிவேலு பழனிசாமி ரேஷகர் கோவிந்தோவி ரெட்சகர் தாலிமுத்து நச்சிவாயம் வேலுமுருகன் இளையராஜ் ஆலையா தமிழரசன் உள்ளிட்டவை கட்சிகளைச் சார்ந்த தலைவர் மக்களை நம்மோடு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட கழக பொருளாளரும் அண்ணன் எம் ஆர் கே அவர்களின் அன்பு கேபி தனிநபர் அவர்களை மற்றும் தோழமை கட்சிகளை சார்ந்த முன்னோடிகளை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் உங்களின் பொன்னான வாக்குகளை முழுசான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெரும்பான்மையான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் இந்த தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல இந்த நாட்டையும் மக்களையும் காப்பாற்றுவதற்கு நாம் நடத்துகிற ஒரு அரப்போம் இங்கே இஸ்லாமிய சிறுபான்மை மக்களுக்கும் திருத்தவ சிறுபான்மை பெரும் அச்சுறுத்தலாக கடந்த பத்தாண்டு கால ஆட்சி அது அனைத்து தரப்பு மக்களும் கடுமையாக பாதிக்கப்படும் ஜிஎஸ்டி வருகின்றோம் ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் போது பராமரிப்பு இழப்பு விலைவாசி எளிய மக்கள் தொடர்ந்த போய்விட்டது மோடி தொடர்வதற்கு முன்பு நானூறு ரூபாயாக இருந்த சமய சரிவாய்ப்பு இன்றைக்கு ஆயிரத்து இருநூறு ரூபாயாக உயர்ந்திருக்கிறது வட இந்தியர்கள் எல்லாம் வேலை வாய்ப்பில் சாரும் தமிழ்நாட்டுக்கு வந்து கூலி வேலை செய்து பிழைக்கக்கூடிய அமலம் இப்படி என்னென்ன அமலங்களை சுற்றிக்கொண்டே போகலாம் ஆனால் அவருடைய நண்பர் அதானி என்பவர் மட்டும் உலக பணக்காரர்களை வரிசையில் நாலாவது இடத்தை பிடித்திருக்கிறார் அவருடைய நண்பர் அம்பானி என்பவர் பத்தாவது இடத்தில் இருக்கிறார் அப்படி நண்பர்களை வளர்ப்பதற்கு தான் இந்த ஆட்சியை காலத்தை அவர் பயன்படுத்துகிறார் என்பவர மக்களுக்கான ஒரு ஆட்சியை அவர் நடத்தவில்லை எனவேதான் தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டு நிலையோடு தன் தேர்தல் களத்தை சுருக்கிக் கொள்ளாமல் ராகுல் காந்தி அவர்களோடு இணைந்து தேசிய அளவிலே ஒரு தேர்தல் வீரத்தை அமைத்து பாஜக அரசை உயர்த்துவதற்கு போராடி கொண்டிருக்கிறார் அவருக்கு துணை நிற்க வேண்டியது நம்முடைய கடமை இந்த தேர்தலில் நாற்பது தொகுதிகளும் நானே போட்டியிடுகிறேன் என்று தமிழக முதல்வர் அண்ணன் கத சிதம்பரம் தொகுதியின் வேட்பாளரும் தளபதி ஸ்டாலின் அவர்களையும் வெற்றி பெற செய்யுங்கள் வலுப்படுத்துங்கள் ராகுல் காந்தி அவர்களும் தமிழக முதல்வர் இணைந்தால் தான் வீழ்த்த ஆகவே மீண்டும் ஓடி பிரதமராக கூறாத மீண்டும் பிரதமரானால் வேலை திட்டம் இருக்காது மோடி மீண்டும் பிரதமரான இருக்காது மோடி மீண்டும் பிரதமரானால் இந்திய அரசமைப்பு சட்டமையே இருக்காது இந்த ஆபத்திலிருந்து நாட்டு மக்களை காப்பாற்ற உங்கள் பொன்னான வாக்குகளை முந்தான வாக்குகளை அந்த தலைமை அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற ஒத்துறை மாநாட்டி